Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்க நிற்கிறோம்? டுவர்ட்ஸ் சென்னை டு திருச்சி போகிற வழியில் நிற்கிறோம். அதாவது பால்பண்ணையில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் தான். அப்போலோ ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நிற்கிறோம். இந்த மெயின் ரோட்டில் ஒரு இடம் வந்து ரெண்ட்டுக்கு வருது. 7500 சதுரடி இடம். இந்த இடத்துல என்னென்னலாம் பண்ணலாம்னாக்க, ஏதாவது ஒரு மினி ஹால் கட்டலாம் அல்லது ரெஸ்டாரண்ட் வைக்கலாம். ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸ். ஒரு அரேபியன் ரெஸ்டாரண்ட்டு, பிபிக்யூ இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இங்கே பண்ண முடியும். ரெஸ்டாரண்ட்டுக்கு இடம் அருமையான இடம். இல்லை வாட்டர் போர், ஒரு போர் லைன் இருக்கு. இபி கனெக்ஷன் அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த ரோட்லேயே இருக்கு. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம இடத்த காட்டல. இந்த ரோட்லேயே இருக்கு. இங்க இருந்து ஒரு 100-200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வண்டி எந்த நேரமே ரஷ்ஷாக இருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு ரொம்ப அருமையான வந்து தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய பஸ் இதெல்லாம் சர்வீஸ் ரோட்ல வரும். இந்த லைன்ல தான் வரும். இது சென்னை ரோடு, இது தஞ்சாவூர் ரோடு. தஞ்சாவூர் ரோட்லேருந்து வரக்கூடிய பஸ் ஜங்ஷன் போகிற இதுக்காக வந்துட்டு இருக்கு. இது வந்து சென்னை பைபாஸ். இது இப்போ நம்ம நிற்கிறது கரெக்டாக அரியமங்கலம் பால் பண்ணையில் நிற்கிறோம். பால் பண்ணையில் நிற்கிறோம். அப்போலோ மருத்துவமனைக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கோம். இங்கேருந்து ஒரு 100-150 மீட்டர் தான் தூரம் வரும். அவ்வளோ டிஸ்டன்ஸ்ல இந்த இடம். எது வேணாலும் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நம்ம ரெஸ்டாரண்ட்டோ இல்லை வேற கமர்ஷியலாக எது வேணாலும் கம்பெனி வைக்கலாம். எல்லாத்துக்குமே அந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Trichy property.